புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். குடும்பத்துல நாம எப்படி இருக்கணும், வாழணும் அப்படிங்கிறத இயற்கை நமக்கு ஒரு அழகான பாடமாக ஒவ்வொரு நாளும் எடுத்து இயம்பிக் கொண்டிருக்கின்றது. அந்த தகவலை குறித்து இந்த பகுதியில் நாம அறிந்து கொள்ளலாம். ஒரு வீட்டுல அப்பா, அவங்களுக்கு 2 குழந்தைகள். அந்த 2 குழந்தைகளுமே எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அண்ணன் தங்கச்சியை பத்தி குறை சொல்றது, தங்கச்சி அண்ணனை பத்தி குறை சொல்றது, ஓயாத சண்டை. அப்பா 2 பேத்து மேலையும் தப்பு இருக்கிறதா நினைக்கிறாங்க. ஒருவர் ஒருவர் ஒருவரை குறை சொல்லிக் கொண்டே மற்றவர்கள் செய்யும் தவறையே கவனித்து கொண்டே இருப்பதனால தங்களுடைய தவறுகள் வளர்ந்து கொண்டே போவது அவங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து கொண்டு அப்பா என்ன நினைக்கிறாங்க, இந்த குழந்தைகளுக்கு வழிகாட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் துன்பங்கள் இருக்கு. துன்பம் இல்லாத இன்பமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாட்கள் நிலைப்பதில்லை. குடும்பத்துல உறவுகளிடத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளை, இன்னல்களை, துன்பங்களை நாம எப்படி தாங்கி கொண்டு கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத அப்பா இயற்கை வழியாக ஒரு வாழ்க்கை பாடத்தை அந்த குழந்தைகளுக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய 2 குழந்தைகளையும் ஒரு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அது ஒரு குளிர்காலமாக இருக்கின்றது. அந்த குளிர்காலத்துல கொய்யா, மாமரம் என பலவிதமான மரங்கள் இருக்குது. அந்த மரங்களை குழந்தைகள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்பா கேட்குறாங்க, எப்படி இருக்கு இந்த மரங்கள் எல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அந்த குளிர்காலத்துல மரங்கள் எல்லாமே வறண்டு போய் பார்ப்பதற்கு ஒரு அழகா இல்லாத ஒரு அசிங்கமான தோற்றத்தோடு பரிதாபமாக காட்சியளிக்குது. அப்ப அந்த குழந்தைகள் சொல்றாங்க, இதை பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க அந்த குளிர்காலத்துல.
அடுத்ததா கொஞ்ச நாட்கள் கழித்து வசந்த காலம் வருது. வசந்த காலத்துல அப்பா வந்து அதே தோட்டத்துக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போறாங்க. இப்ப அண்ணனும் தங்கச்சியும் அந்த தோட்டத்துல உள்ள மரங்களை பார்த்துட்டு, அப்பா இப்ப மரங்கள் எல்லாமே இலை தழைகளோட பசுமை போர்த்தி மொட்டுகள் நிரம்பி ரொம்பவே அழகா அருமையா இருக்குப்பா. இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்குது, இந்த மரங்களை குறித்து ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அந்த குளிர்காலத்துல அது ரொம்பவே பரிதாபமா இருந்துச்சுல்ல, இந்த மரம்லாம் எப்படி வளரப்போகுது அப்படின்னு அந்த குழந்தைகள் நினைச்சாங்க. இப்ப மொட்டுகளோடு இருக்கின்ற மலர்களை பார்த்து ஒரு நம்பிக்கையோடு போறாங்க. அடுத்ததாக அப்பா வந்து கோடை காலத்துல அந்த குழந்தைகளை அதே தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. இப்ப மரங்கள் எல்லாமே பூத்து குலுங்கி அப்படியே அதை பார்ப்பதற்கு 1000 கண்கள் வேணும். அவ்வளவு ஒரு அழகான தோற்றத்தோடு அந்த மரங்கள்ல இருந்து ஒரு இனிமையான வாசனை வருது. அந்த வாசனையை நுகர்ந்தபடியே அந்த குழந்தைகள் எல்லாம் அங்க அழகா விளையாண்டுட்டு, அப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த மரத்துக்கிட்ட இருக்கலாம்ப்பா, இந்த வாசனை ரொம்பவே எங்களை மனம் கவருகிறது, இழுக்கின்றது, இங்கேயே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போலாம் அப்படின்னு ஜாலியா அந்த இடத்துல விளையாண்டுட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அப்பா சிறிது காலம் கழித்து இலையுதிர் காலத்துல அந்த தோட்டத்துக்கு கூட்டிட்டு வராங்க. இப்ப பார்க்கும்போது மரங்கள் எல்லாமே காய்த்து கனிந்து அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் காய்கள் பழங்கள் தொங்கிக் கொண்டு இருக்கிறது. உடனே அந்த குழந்தைகள் பார்த்துட்டு இந்த ரம்மியமான தோற்றத்தை பார்த்துட்டு ஓடி போய், அப்பா இந்த பழங்களை பறிச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பழங்களை பறிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. மன நிறைவோடு சந்தோஷத்தோடு அளவற்ற இன்பத்தோடு அந்த இடத்த விட்டு போறாங்க. இப்ப அந்த ரெண்டு குழந்தைகளையும் வீட்டுல உட்கார வச்சுட்டு அப்பா கேக்குறாங்க, உங்களுக்கு இந்த தோட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொரு காலத்திலையும் அந்த மரங்களினுடைய இயல்புகளை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைச்சிச்சு அப்படின்னு அப்பா வந்து கேக்குறாங்க. அப்போ அந்த குழந்தைகள் சொல்றாங்க, ஆரம்பத்துல இந்த மரங்கள் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு, இலைகளோடு பார்க்கும்போது கொஞ்சம் நம்பிக்கையா இருந்துச்சு, மலர்களோடு பார்க்கும்போது அந்த வாசனை வந்து அவங்க கூட இருக்கணும்னு ஒரு ஆசையை தூண்டுச்சு, பழங்களோடு பார்க்கும்போது ரொம்பவே ஒரு நிறைவா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா வந்து அவங்களுடைய அன்பு குழந்தைகளினுடைய அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு, இதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கை என்கின்ற பயணமும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையோடு ஒப்பிட்டு சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். அப்பா என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த பாடலை கேட்டு ரசிக்கலாம். பாடலின் முடிவில் அப்பா சொல்லக்கூடிய வாழ்க்கை கருத்துக்களை நாம் மகிழ்ச்சியோடு கேட்கலாம். வாருங்கள், பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடையலாம்.
உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. பாவங்கள் சுமையாயிருந்தும் உன் மன்னிப்பில் பனி போல் கரையும். பாவங்கள் சுமையாயிருந்தும் உன் மன்னிப்பில் பனி போல் கரையும். கருணையின் மழையில் நனைந்தால் உன் ஆலயம் புனிதம் அருளும். கருணையின் மழையில் நனைந்தால் உன் ஆலயம் புனிதம் அருளும். உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. வலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை.
வலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை. வானதன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உறவை. வானதன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உறவை. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
என்ன இனியவர்களே, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? இப்ப அப்பா அந்த குழந்தைகள்கிட்ட பேசுறாங்க. இதே போலதான் ஃபர்ஸ்ட் எடுத்தோட நீங்க குளிர்காலத்துல போனீங்கல்ல, மரங்கள் எல்லாமே பரிதாபமா இருந்துச்சா? அப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா? இதே போல சில நேரங்கள்ல மனிதர்கள் வந்து கரடு முரடானவர்களாக, நீங்க எப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, ஒருவர் ஒருவர் மீது குற்றம் சுமத்துறீங்கள, அது போல கரடு முரடானவர்களாக, வெறுப்பையும் கோபத்தையும் உமிழக்கூடியவர்களாக சில நேரங்களில் தோற்றம் அளிக்கின்றார்கள், வெளிப்படுத்துகின்றார்கள் தங்களுடைய குணங்களை. அது வந்து அவங்களுடைய முழுமையான குணம் அல்ல, அவங்களுடைய சூழல்கள் அந்த நேரம் அவர்களை அவ்வாறு பேச வைக்கின்றது. இதுதான் ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் இந்த குணம் வந்து இருக்கும். இது வந்து சில நேரங்கள்ல சில மனிதர்கள் வெளிப்படுத்துவாங்க எல்லாருமே. இது முதல் நிலை. இரண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னா, வசந்த காலத்துல நீங்க போனீங்க. வசந்த காலத்துல போகும்போது எப்படி இருந்துச்சு? இலைத்தலைகளோட மொட்டுகளோட ஒரு அமைதியான ஒரு இதமான தோற்றம் அளிச்சிச்சு. இதே போலதான் சில நேரங்கள்ல மனிதர்கள் வந்து பார்ப்பதற்கு ஒரு அமைதியானவர்களாக, இனிமை மிக்கவர்களாக, ரசிக்கக்கூடியவர்களாக தோற்றம் அளிப்பாங்க. இது வார்த்தைகளை கடந்த நிலை. இது போன்றே நாமும் சரி மற்ற மனிதர்களும் சரி சில நேரங்கள்ல தூரத்துல இருந்து அப்படியே அமைதியா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலையா நம்ம தோற்றம் அளிக்கலாம். பிறருக்கு நாமும் தோற்றம் அளிக்கலாம், பிறர் நமக்கும் அவ்வாறு தோற்றம் அளிக்கலாம். இப்ப அப்பா வந்து தொடர்ந்து பேசுறாங்க. மூன்றாவதாக, அந்த மனம் வீசும் மலர்களை அந்த கோடை காலத்துல பாத்தீங்க அப்படியா, அப்போ வந்து உங்களுக்கு அப்படியே ரொம்ப ஈர்த்துச்சு. அந்த வாசனை வந்து கொஞ்ச நேரம் அந்த மரங்கள் கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வை தந்துச்சு. இதே போலதான் சில நேரங்கள்ல நம்மளிடம் உள்ள அன்பான மனம் வீசக்கூடிய நல்ல பண்புகளால நாம் பிறரை கவர்ந்திழுக்கக்கூடியவர்களாக மாறுவோம். அப்ப நாம எப்படி இருப்போம்? நம்ம கிட்ட வந்து மற்றவர்கள் வந்து நெருக்கமா இருக்கணும், பேசணும், உரையாடணும்.
அவங்க கூட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், நட்பை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை ஏற்படும். நமக்குமே சில மனிதர்களை பார்த்து அவங்களுடைய குண நலன்களை, அந்த ஒரு அழகான அந்த நறுமணம் இருக்கும்ல, அவங்களுடைய நல்ல பண்புகளால ஈர்க்கப்பட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசலாமா, அவங்க கூட ஒரு உறவுகள் வைத்துக் கொள்ளலாமா, தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை ஏற்படும். இது எல்லாமே நம்மளுடைய அந்த மனம் வீசும் செயல்கள் தான். இது மூன்றாவது வகை, அந்த மூன்றாவது காலம். இறுதியாக நீங்க பாத்தீங்கல்ல, அந்த இலையுதிர் காலம், இப்ப மரங்கள் எல்லாமே கனிகளோட காட்சி செஞ்சுச்சு. ஒரு நிறைவோட நீங்க எல்லாருமே திரும்பி வந்தீங்க. இந்த நிலை எப்படி தெரியுமா? சுயநலம் விடுத்து பொதுநலம் நோக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பு இதான். இந்த நிலை வந்து அந்த கனிகள் எப்படி தருதோ அதே போல நாமும் இந்த சமூகத்திற்கு வளம் தரக்கூடிய அந்த மரங்களை போல பயனளிக்கக்கூடிய கனிகளை தரக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்போ அந்த மரத்துல பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன விலங்குகள், பறவைகள், மனிதர்கள்னு பல உயிரினங்கள் வந்து அந்த மரங்களை சூழ்ந்து எல்லாருமே அதுகிட்ட இருந்து பயன்களை பெற்று மகிழ்ச்சியோடு நிறைவோடு அந்த இடத்த விட்டு போயிட்டே இருந்தாங்க. அதற் போலவே இந்த மரங்களை போலவே நம்மை நாமே ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு செயல்கள் வழியாக மேம்படுத்தி கொள்ளும் போது மற்றவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய மரங்களாக, இந்த உலகத்துல ஒரு சிறந்த மனிதர்களாக நாம் மாறிவிடுவோம். இந்த நான்கு விதமான இந்த குண நலன்களும் பண்புகளும் எல்லாருடைய மனிதர்களினுடைய இயல்புல இருக்குது. அப்ப எல்லா மனிதர்களையுமே குறை நிறைகளோட நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் உள்ள அந்த கெட்ட சில தீய பண்புகளை மட்டுமே பெரிதுபடுத்தி பார்த்து கொண்டு யாரையும் ஒதுக்காமல் அவங்க கிட்டையும் நல்ல கனி தரக்கூடிய நல்ல பண்புகள் இருக்கும். அதை நாம் பெரிதுபடுத்தி நட்புறவை நாம் மேம்படுத்தி கொள்ளும் போது நாமளும் ஒரு சிறந்த மனிதர்களாக இந்த உலகத்தில் தலை நிமிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து அந்த ரெண்டு குழந்தைகள்கிட்டையும் ரொம்ப அழகா பேசுறாங்க. அப்பதான் அந்த குழந்தைகள் ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இணைந்து பயணிக்க ஆரம்பிக்கின்றார்கள். இதே போலதான் நம்மளுடைய குடும்பமும். நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ட்ட சில சமயம் நமக்கு பிடிக்காத சில பண்புகள் இருக்கும். அந்த ஒரு சில பண்புகளை மட்டும் நாம் பார்த்து கொண்டு அவங்களை ஒதுக்கி விடாம, ஒரு தேக்க நிலை அடைந்து விடாமல் நாம் வாழ்க்கையில முன்னோக்கி பயணிக்கும் போது நம்ம குடும்பமானது ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக மாறிவிடும். இந்த சிந்தனையோடு அருமையான பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் கடந்து செல்லலாம்.
என் நாயன் ஆண்டவரே, இனி என்னாலும் குறையில்லையே. என் நாயன் ஆண்டவரே, இனி என்னாலும் குறையில்லையே. பசும் புல் மேய்ச்சலில் இளைப்பாற்றி பரிவெனும் அருவியில் பருகச் செய்தார். பசும் புல் மேய்ச்சலில் இளைப்பாற்றி பரிவெனும் அருவியில் பருகச் செய்தார். பலம் தந்து என்னை காத்திருந்தார். பலம் தந்து என்னை காத்திருந்தார். நீர் பாதையில் தினம் என்னை நடத்துகின்றார். என் நாயன் ஆண்டவரே, இனி என்னாலும் குறையில்லையே. என் நாயன் ஆண்டவரே, இனி என்னாலும் குறையில்லையே. காரிருள் சூழும் கானகத்தை கடந்திட நேரினும் கவலை இல்லை. காரிருள் சூழும் கானகத்தை கடந்திட நேரினும் கவலை இல்லை. ஏனெனில் நீரென்னில் இருக்கின்றீர். ஏனெனில் நீரென்னில் இருக்கின்றீர். நின் கோலும் கழியும் என்னை தேற்றும் என் நாயன் ஆண்டவரே, இனி என்னாலும் குறையில்லையே. என் நாயன் ஆண்டவரே, இனி என்னாலும் குறையில்லையே.
இனியவர்களே, பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தீர்களா? ஒரு பெரிய கடல் வந்து தருவதை விட சிறிய அலை தரும் மகிழ்ச்சி மிகவும் அதிகமாமா. அதனால நம்ம பெரிய கடலா இருக்கணும்னு யோசிக்க வேண்டாம். அப்படி யோசிச்சோம்னா மனம் ரொம்பவே கஷ்டப்படும். சின்ன சின்ன அலைகளை போல சின்ன சின்ன விஷயங்கள்ல மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தலாம். மகிழ்ச்சிக்குரியவர்களாக நாம் இந்த சமுதாயத்தில் மிளிரலாம். வளைய வேண்டிய இடத்துல வளைந்தாதான் வழி கிடைக்குமா? நதியை பார்த்திருக்கீங்களா? எங்க அப்படியே ஓடி வளைந்து நெளிந்து அப்படியே அழகா போகுது. அது போல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம சில நேரங்கள்ல வளைந்து நெளிந்து கொடுக்கும்போது நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையானது ரொம்பவே ரம்யமா மகிழ்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நாம் பயணிக்கலாம். பேராசையும் எதிர்பார்ப்பும் ஒன்று கூடிவிட்டால் அந்த இடத்துல வந்து ஒரு அறிவார்ந்த எண்ணங்கள் வந்து வேலை செய்யாதான், மகிழ்ச்சி இருக்காதான். அதனால நம்ம குடும்பத்துல எப்பொழுதுமே அந்த பேராசை, அவங்க நமக்கு என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு, இது எல்லாத்தையும் கடந்து விட்டு நம்ம பயணிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இருக்கின்ற அந்த மகிழ்ச்சியை உணர ஆரம்பிச்சோம்னா நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சியை கட்ட அமைக்கலாம். அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க சிலர் சொல்லுவாங்க, வீட்டுல குடும்பத்துல வந்து பிரச்சனைக்கு காரணம் சொற்கள். சில நேரங்கள்ல அர்த்தமில்லாத சொற்களை விட அர்த்தமுள்ள மௌனம் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதனால அங்க அதிகமாக பேச்சு வழக்குகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த முன் விரோதம் தான் தொடரும். ஒரு சில நேரங்கள்ல மௌனங்கள் கூட நம்ம குடும்பத்தை வந்து ஒரு ஒற்றுமைப்படுத்தலாம், இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கலாம். அதே நேரத்துல இப்ப இந்த குப்பைகள்னு சொல்லுவாங்கல்ல, குப்பை வந்து நம்ம எங்க போடுவோம்? வீட்டெல்லாம் கூட்டி அந்த குப்பையை வந்து கண்ட இடத்துல நம்ம போட்டோம்னா எப்படி இருக்கும்? வீடெல்லாம் அசிங்கமா இருக்கும், அப்படிதானே? வீட்டுல உள்ள இந்த குப்பையை மட்டும் இல்ல, வீட்டுல உள்ள பிரச்சனைகளையும் பார்க்கின்ற எல்லாத்துக்கிட்டையும் எல்லா மனிதர்கள்ட்டையும் அப்படியே போய் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படி இருக்கும்? நம்ம வீடு வந்து எப்படி அசிங்கமா இருக்குமோ அது போல அது பிரச்சனைகளை பெரிதுபடுத்தும்.
அதனால கொட்ட வேண்டியது கண்ட இடங்கள்ல கொட்ட வேண்டியது குப்பைகள் மட்டும் கிடையாது. குப்பைகளை வந்து அதற்குரிய இடத்துல தான் போடணும். அதுபோல நம்மளுடைய பிரச்சனைகள், வாழ்க்கையில கஷ்டங்கள், துன்பங்கள் ஏற்படும் போது நம்பிக்கைக்குரிய நல்ல மனிதர்கள்ட்ட சொல்லும்போது அவங்க வந்து அதை சீர்படுத்துவாங்க, இணைக்கக்கூடிய பாலமா இருப்பாங்க. கண்ட இடத்துல நம்ம கொட்டணும்னு வச்சுக்கோங்களேன், கண்ட மனிதர்கள்ட்ட சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனைகளை பெரிதாக்கி குடும்பத்தை ஒரு பிளவு ஏற்படுத்திடுவாங்க. ஆம் இனியவர்களே, நம்ம குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான அன்பான குடும்பமாக மாறணும் அப்படின்னா இந்த இயற்கை பார்த்தீங்களா, எந்த விதமான தேக்கமும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நன்மைகளை செய்து கொண்டே இருக்கின்றது, மாற்றங்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறது. நாமும் இயற்கையில் உள்ள மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதைப் போல மனிதர்களிடத்துல ஏற்படக்கூடிய சில குறை நிறைகள் மாற்றங்களை அமைதியோடு ஏற்றுக்கொண்டு நாம எப்பொழுதுமே மகிழ்ச்சியை விதைக்கக்கூடியவர்களாக, அன்பை பரிசளிக்கக்கூடியவர்களாக ஒவ்வொரு நாளும் பயணிக்கும் போது நம்முடைய குடும்பமானது ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக மாறும். இன்றைய பகுதி உங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே மகிழ்ச்சியோடு இந்த பகுதியில் நான் கடந்து செல்கின்றேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.